அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல், kural எண் 1227. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். காலையில் சிறு அரும்பாக தொடங்கி பகல் முழுதும் மொட்டாக வளர்ந்து மாலையில் முழு பூவாக மலர்வது காதல் பிரிவு தரும் துன்பம். The sufferings from separation among couple starts as the tiny bud in the morning and grows as big bud during the whole day and ends as blossom of the flower in the evening. என் துழிப்பா, காலை அரும்பு, மதியம் மொட்டு, மாலை மலர் என்ற நோக்கு காதல் நோயின் முப்பரிணாமம். காலை அரும்பு, மதியம் மொட்டு, மாலை மலரென்ற நோக்கு காதல் நோயின் முப்பரிணாமம். இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் எழுதிய உரை: காமநோய் என்பது ஒரு கொடிய பூ. அதிகாலை நேரத்தில் அரும்புகின்றது. பகலெல்லாம் வளர்ந்து வளர்ந்து மொட்டு மொட்டாக முதிர்கின்றது. பகல் உதிர்ந்து மாலை எப்பொழுது மலர்கிறதோ அப்பொழுது அதுவும் மலர்ந்து விடுகிறது. இரவெல்லாம் உறங்க விடாத மனம் வீசி மயங்க வைக்கிறது இந்த காமநோய் என்று கவிப்பேரரசு உரை சொல்றார். எதுவுமே திடீரென்று நடந்துடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும். ஒரு திடீரென்று நடக்கக்கூடிய சில விபத்துக்கள் போன்றவைக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமா காரணம் இருக்கும். சரியானபடி தூக்கம் இல்லாம வண்டி ஓட்டுறது, அல்லது சாலைகள் சரியா இல்லாத கவனிக்காம போறது, வேகமா போறது, இந்த மாதிரி அந்த கொஞ்சம் கொஞ்சமான காரணங்கள் இருக்கு. காம நோயோ காம பிரிவோ காதல் நோயோ காதல் பிரிவோ திடீர்னு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் நடந்தே தீரும். அப்படி அது கொஞ்சம் கொஞ்சமான முதல்ல ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து, அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி, அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் திருமணம் செஞ்சு, அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் குடித்தனம் நடத்தி, அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போறதுங்கிறது இந்த படிப்படியாக தான் நடக்கும். திடீர்னு எடுத்தோடனே கல்யாணம் நடக்காது, எடுத்தோடனே பிரிஞ்சு போட மாட்டாங்க. அதைத்தான் வள்ளுவர் ரொம்ப சிறப்பா இந்த குறள்ல ஒரு ஒப்புமையோட சொல்றார். பூ பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பூக்கள் அப்படியே அரும்பும். நீங்க பார்க்கலன்னா போய் அல்லிச்செடி, முல்லை செடி, மல்லிகை செடி இதெல்லாம் போய் பாருங்க. அதிகாலையில் பூக்கள் அப்படியே மொட்டு மொட்டா அப்படியே அரும்பும். சின்ன சின்ன மொட்டா. அந்த பச்சை கலர்ல அதனுடைய காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்புல இருந்து துளி துளி மொட்டா வரும். பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு கொஞ்சம் பெருசாகிட்டே வரும். அப்படியே மாலையில் அது மலரும். நீங்க கடையில போய் பூக்காரங்கிட்ட வாங்கும் போதே, பூக்காரிகள்கிட்ட வாங்கும் பொழுதே மொட்டு வந்து காலையில் இருக்கும், மாலையில் அது மலர்ந்தே தான் இருக்கும், செடியிலிருந்து பறிச்சதுக்கு அப்புறம் கூட. அந்த மாதிரி தான் இந்த காதலும் காம நோயும் இருக்குது. முதல்ல காலையில தூங்கி எழுந்தோடனே மற்ற வேலைகளில் கவனம் இருக்கிறதுனால அந்த காதலிக்கு அந்த பிரிவு துன்பமோ காம துன்பமோ இருக்காது. மதியானம் ஆக ஆக மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கும்போது இந்த பிரிவு துன்பம் காம நோய் அதிகமாகும். மாலையில் படுத்து தூங்கும்போது கூட குழந்தைகள் படுத்துனா கூட இவளுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், தனிமை இருக்கும். அதைத்தான் அந்த மாலையில் மலருகின்ற ஒரு நோயாக இதை வந்து வள்ளுவன் சொல்றார். இதற்கு ஒரு பாடல். வேரின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே, வாளின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தமின்றி இது என்ன இவன் அன்பு எனை வெல்லுதே, பூக்கள் பூக்கும் தருணம் ஆதவனே பார்த்ததாரும் இல்லையே, உலரும் காலை பொழுதை முழுமதியும் பிரிந்து போவதில்லையே, நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போதவில்லையே, எதுவும் பேசவில்லையே, இன்று ஏனோ எதுவும் தோன்றவில்லையே, என்ன புதுமை என்று ஒரு நல்ல பாடல் இந்த பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ பக்கத்தில் இருந்தீங்கன்னா எனக்கு நேரமே போக மாட்டேங்குது. நேற்று வரைக்கும் எனக்கு வந்து நேரம் போகல, ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி போர் அடிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு எங்கோடு இருக்கிற, ஆனா எனக்கு நேரம் போதில்ல. எங்கோடு இருக்கும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒரு மணி நேரமாக தெரியும், ஒரு மணி நேரமும் ஒரு மணி துளியாக இருக்கும். நீ என்னை விட்டு போனால் ஒரு மணி துளி கூட ஒரு மணி நேரமாக தெரியும்னு ஒரு கவிதை இருக்குது. அந்த மாதிரி கூட இருக்கும் பொழுது அந்த நேரம் வந்து ரொம்ப வேகமா போகுது, பிரிஞ்சு இருக்கும்போது ரொம்ப மெதுவா போகுது. அப்போ மாலை பொழுது கூட இருக்கும்போது வேகமா ஓடி போயிடுது, பிரிஞ்சு இருக்கும்போது ரொம்ப மெதுவா போறதுனால அந்த நோய், காம நோய், காதல் நோய் இந்த தலைவனுக்கு தெரியுது அப்படிங்கிறத இந்த குறள் ஐயன் சொல்ற அற்புதமான கருத்து. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். போது என்றால் பெரிய மொட்டு. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரள் எப்படியும் சிறப்பு கள்ளக்குறிச்சி நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.